நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவத்திறனில் ஒரு கன்று மாடுங்க. மாடு நேற்று தான் கன்று ஈன்றிருக்குது. அழகான கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. இந்த மாடு கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடு. அந்த அளவுக்கு நல்ல மடி செட்டும் சரி, மாடு நல்ல காம்போலமும் சரி, மாடு நல்ல நெட்டு போக்கு, நல்ல உயரமான மாடுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாடு வந்து ரெண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பலுங்க. நேற்று தான் மாடு கன்று இருக்குது. அழகான கிடாரி கன்று தான் இருக்குது. நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குது. நேரத்துக்கு பத்து பத்து லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு Kallakurichi மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி மாடு நல்ல உயரமான மாடு, நல்ல நெட்டு போக்கு, நல்ல அகல மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கறவைக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். மடிக்கூச்சம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. Kallakurichi மாவட்டம்னு சொல்லியிருக்காங்க. சின்னதாக அட்வான்ஸ் மாதிரி போட்டால் மாட்டை புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு போகலாம். கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். நல்ல தரமான பொருள். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டிக்கனாலும் ஓட்டிக்கலாம். இல்லை எனக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி மட்டும் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் நம்ம அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் போதுமானதுனால கூட டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி.